தெலுங்கு சினிமால சலார் அண்ட் மலையாளத்துல அதே மாதிரி பாத்தீங்கன்னா எம்புரான். அண்ட் இப்படி இருக்கும்போது தமிழ்ல குட் பேட் அக்லின்னு சொல்லி பல படத்து மூலமா வெற்றி அடைஞ்சு கவனம் ஈர்த்திருக்கக்கூடிய நடிகன் அப்படின்னா சின்ன வயசு நடிகன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நடிகன் தான் கார்த்திகேய தேவ். இவர் வந்து அடுத்ததா தமிழ்ல இன்னொரு நடிகர் கூட இணைய போறாரு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. எல்லாருமே good bad ugly திரைப்படம் பார்த்திருப்பாங்க. அந்த ஒரு திரைப்படத்துல நம்ம தல அஜித்தோட பையன் கேரக்டர் பிளே பண்ணதுதான் கார்த்திகேய தேவ். ஸோ இவரோட அந்த கேரக்டர் வந்துட்டு பலரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நிலையில அவர் அடுத்ததா தமிழ்ல இன்னொரு திரைப்படத்துல முக்கியமான கேரக்டர் பிளே பண்ண போறாரு அப்படின்ற தகவல் தான் வெளியாகிருக்கு. அது என்ன திரைப்படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷூட்டிங்கே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சே அப்படின்னு சொன்ன ஒரு திரைப்படம் தான். வேற யாரோட திரைப்படமும் கிடையாது, நம்ம சூப்பர் ஸ்டாரோட கூலி திரைப்படம் தான். ஸோ கூலி திரைப்படத்திலையும் இவர் முக்கியமான கேரக்டர் பிளே பண்றாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. பட் எந்த அளவு உண்மை அப்படின்றது தெரியல. ஸோ படம் வெளியாகும் போது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்கள் எந்த அளவு கூலி திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அல்லு அர்ஜுனோட படத்துக்கு இத்தனை நாயகிகளை களத்துல இறக்குறாரே நம்ம அட்லி அப்படின்னு தான் நிறைய பேருக்கு தோணும். அட்லி பாத்தீங்கன்னா இப்போ அடுத்ததான் நம்ம அல்லு அர்ஜுனை வச்சுதான் ஒரு திரைப்படம் வந்துட்டு இயக்க போறாரு. ஸோ இந்த ஒரு திரைப்படத்துல சம்பள இஷ்யூஸ் வந்துச்சு அண்ட் இவ்வளவு சம்பளம் கேட்கறாருன்னு சன் பிக்சர்ஸையும் வந்துட்டு காலை அப்படியே பின்னாடி எடுத்து வச்சுட்டாங்க, நான் வரலப்பா உங்க கூட அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறமா வேற ஒரு தயாரிப்பு நிறுவனம் வந்து படத்தை தயாரிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா படத்தோட வேலைகள்லாம் ஆரம்பமாகிருக்கு. இந்த வருடமே படத்தை எடுத்து முடிக்கணும் அப்படின்ற முடிவுல அட்லி பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வராரு. ஸோ அந்த வகையில அல்லு அர்ஜுனோட நடிக்கிறதுக்கு இப்போ பாலிவுட்ல கலக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம பிரியங்கா சோப்ராவை தான் வந்துட்டு முன்னாடியே கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருந்தாரு. பட் பிரியங்கா சோப்ராவுக்கு கால் ஷீட் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றதால அவங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் அதை தொடர்ந்து இப்போ பாத்தீங்கன்னா அடுத்ததா ஜான்வி கபூரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை போகுது. அவங்க நடிக்கிறேன்னா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அவங்களையும் தாண்டி இன்னும் 2 ஹீரோயின்ஸ் இருக்காங்க அப்படின்ற தகவலும் வெளியாகிருக்கு. இன்னும் எத்தனை ஹீரோயின்ஸ் சார் போட போறீங்க அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுட்டு வராங்க. என்னடா இது இளையராஜாவுக்கு இதே வேலையா போச்சு அப்படின்ற அளவுக்கு தான் இப்போ good bad ugly படக்குழு மேலையும் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம 5 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நோட்டீஸும் அனுப்பியிருப்பாரு. காரணம், good bad ugly படக்குழு அவரை கேட்காம அவரோட 3 பாடல்களை வந்துட்டு அவரோட படத்துல பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்றது தான் எல்லாருக்குமே தெரியும். இப்போ இருக்கக்கூடிய காலத்துல இளையராஜாவோட ஒரு பாட்டு பயன்படுத்தினாலே போதும், தாடு போட்டுட்டு குதிச்சு எனக்கு நஷ்ட ஈடு வேணும்னு நிப்பாரு. சோ அப்படி இருக்கும்போது இப்பவும் பாத்தீங்கன்னா அதை தான் பண்ணியிருக்காரு. ஆனா அவருக்கு சூப்பரான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காங்க good bad ugly team அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க சம்பந்தப்பட்ட இசை கம்பெனி கிட்ட சரியான ஒரு அனுமதி வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் நாங்க வந்துட்டு பாடலை பயன்படுத்தி இருக்கோம். எந்த கம்பெனி கிட்ட நாங்க முறையா அனுமதி வாங்கணுமோ அந்த கம்பெனி கிட்ட வாங்கிட்டு தான் இந்த வேலையை பார்த்திருக்கோம். அதனால எங்களால 5 கோடி ரூபாய் நஷ்டம் இதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு படக்குழு வந்துட்டு அறிவிச்சிட்டாங்க. ஐயோ பாவம் ilayaraja 5 கோடி ரூபாய் கிடைக்கும்னு வெயிட் பண்ணாரே அப்படின்னு பலருமே சொல்லிட்டு வராங்க.